Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு 30 சென்ட் கமர்ஷியல் லேண்டு தாங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்கு, இதுக்குள்ள என்னென்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முத முறையாக பார்க்குறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிறது தான் நான் சொன்ன அந்த 30 சென்ட் கமர்ஷியல் பர்பஸ் யூஸில் இருக்கக்கூடிய அந்த லேண்டுங்க. இந்த லேண்டானது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் கன்னிவாடிக்கு நியர்பையாக பழைய நான்கு வழிச்சாலை ப்ளஸ் புது நான்கு வழிச்சாலை இரண்டுமே சந்திக்கக்கூடிய இடத்துல தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வீடியோவில் ஸ்டார்டிங் சொன்ன மாதிரி 30 சென்ட்டுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆகாது. மேக்ஸிமம் 30 சென்ட் விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் நம்ம வாங்கி ஒரு பேக்கரி இல்லை ஹோட்டல் கட்டுறதுக்கு இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்ம வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ரேட்டுக்கு மாற்றுறதுக்கோ இல்லை உங்கள் பசங்களுக்கு வாங்கி போட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஒரு தரமான சொத்து வாங்கி கொடுக்க நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்தோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு நான்கு வழிச்சாலையும் சந்திக்கிற இடத்துல இருக்குது. உங்களுக்கு வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க, பஸ் போக்குவரத்து வாகனங்கள் எந்த அளவுக்கு போகுதுன்றது. நீ இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் ஒரு 200 காசு கொடுத்து சாப்பாடு சாப்பிட்றவங்கள விட ஒரு 50 ரூபா செலவழிச்சு டீ, பப்ஸ், காப்பி, வடைன்னு சாப்பிட்டு அன்னன்னைக்கு அவங்களோட பொழுத ஓட்டுறவங்களோட எண்ணிக்கை தான் இந்த காலகட்டத்தில் வந்து ரொம்பவே இருக்குது. அதனால் இந்த இடத்த வாங்கி ஒரு பேக்கரி போட்டிங்கன்னா அதில் கிடைக்கக்கூடிய வருமானம் பார்த்திங்கன்னா, நீங்கள் போடுற இந்த இடத்துக்கு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மொத்த தொகையுமே அதிகபட்சம் 1 to 2 வருஷத்தில் நீங்கள் வந்து கையில் எடுத்துருவீங்க. நீங்கள் போடுற முதல் வந்து உங்களுக்கு வந்து நிலத்தில் இருக்கும். பட் நீங்கள் போடுற அமௌண்ட்டு உங்கள் கையில் வந்து ஒரு 2 வருஷத்துலேயும் உங்கள் ரிட்டர்ன் கைக்கு வந்துடும். இந்த இடத்துக்கு உங்கள் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சுமே பேசிக்கிறலாம். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த டைம் கேட்டாலுமே அந்த டைம் உங்களுக்கு நேரடி சிட்டிங் நான் அரேஞ்ச் பண்ணி ஓனர்ட்டே கொடுத்துருவேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் நம்மளால் வந்து அடுத்தடுத்து ரெகுலராக வீடியோ லோ அண்ட் ஹை பட்ஜெட்டில் முதல்ல தோட்டம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம பையர்ஸ் என்ன பண்ணால் நிறையா பேர் நம்மகிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க, தோட்டம் விட்டு நம்மளுக்கு கமர்ஷியல் பர்பஸ் லேண்ட் இருந்தால் நம்மளுக்கு வீடியோ எடுத்து போடுங்க, எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் எங்களுக்கு தேவைப்படுது, அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த லேண்டை நம்ம வந்து இப்போ எடுத்திருக்கோம். இதுபோல் உங்களுக்கு இதே போல் அக்ரி லேண்ட் வேணும்னாலும் சரி, இல்லை கமர்ஷியல் பர்பஸ் லேண்ட் வேணும்னாலும் சரி, நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுக்கு எடுத்தே கொடுக்குறோம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கமர்ஷியல் பர்பஸ் அக்ரி லேண்டு கேட்குறவங்களுக்கு வந்து நம்ம வீடியோவோட லிங்க் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.